நான் வந்து என்னென்னா, அதுக்கு முன்னாடி நாள் வந்து ஒரு லாங் டிரைவ் போயிட்டு வந்திருந்தேன். கேரளா வரைக்கும் போயிட்டு வந்து சரி ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு வண்டிக்குள்ளே தூங்குவோம், இவங்க போயிட்டு வரட்டும், நம்ம கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டு அப்புறம் போகலாம் அப்படின்னு நினச்சோம். ஒரு வீட்டிலேருந்து என் ஒய்ஃப்டேருந்து கால் வருது, தண்ணியாச்சும் குடிச்சிட்டு வாங்க போய் சில்லுன்னு, வண்டியில் ஏசியில் உட்காராதீங்கன்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு நான் இவ்வளோ சொல்கிறாங்களேன்ட்டு டக்குன்னு வண்டி ஏசியில் ஆஃப் பண்ணிவிட்டு வண்டியை ஆஃப் பண்ணிவிட்டு இறங்கி ஒரு 10 மீட்டர் கூட போயிருக்க மாட்டேன், வண்டியில் விழுந்துருச்சு. விழுந்தோடனே ஒரு சவுண்டு, பெரிய சவுண்டு, டம்முன்னு ஒரு பாம்பு வச்ச மாதிரி இருந்துச்சு. அப்படி திரும்பி பார்த்தா என்னால் முடியல, என்னடா இவ்வளோ உத்து உத்து பார்த்து ஒரு சின்ன Scratch கூட ஆகாமல் அந்த நேரத்தில் நம்ம உள்ளே இருந்திருந்தா என்ன ஆகும் அப்படின்றத ஃபஸ்ட்டு ஃபீலிங்காக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து என்ன கேட்டாங்கன்னா, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, சேஃபாக இருக்கீங்களான்னு தான் கேட்டாங்க. அதுக்கப்புறம் நிறையா கால் வந்துச்சு. அதனால எனக்கு அந்த இடத்துல அதுக்கப்புறம் பேச மனநிலை இல்லை. ஏன்னா நம்ம அந்த ஸ்பாட்டில் என்ன பேசுகிறோம் அப்படின்றதும் பிரச்சனை. ஏன்னா இழந்தது நம்ம, அது வேற மாதிரி பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்னு நான் வந்து ஒரு சில விஷயங்கள் பேசும்போது யோசிக்கணும் அப்படின்னு நினைப்பேன்.
ஆனந்த் ஒரு சுகமான உள்ளாடை.